ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நேச்சுரல் விலாக்ஸ், அதாவது சிம்பிளாக காமிக்கிறேன். ஆல்ரெடி ஏற்கனவே காமிச்சது தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலி நிறைந்த வார்த்தைகள் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னென்னு பார்க்குறீங்களா? அதாவது விவசாயம் தாங்க. விவசாயத்தை வந்து பொறுத்த வரைக்கும் பா கொஞ்சம் லாபம் வந்தால் மட்டும்தாங்க விவசாயத்தை பற்றி யோசிக்குவாங்க மக்கள். அந்த மாதிரி தாங்க எங்களுடைய சூழ்நிலையும் இப்போ இருக்குதுன்னே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் கரும்பு நட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கைனி மட்டும் தான் நட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபமே வரமாட்டேங்குதுங்க கரும்பு பொறுத்த வரைக்கும். அதாவது நம்ம பன்னி கரும்புன்னு சொல்லுவீங்களா, பொங்கலுக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணல அந்த கரும்பு தாங்க, கருப்பு கரும்பு தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து ஒரே கைனி போட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கரெக்டான ஒரு விலை வந்து நிர்ணயம் பண்ணி சொல்லுதுங்க, அதாவது ரேஷன் கடைக்கு. பட் அந்த காசு வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து சேரதில்லைன்னே சொல்லலாம். அதாவது நடுவில் இருக்க இடைத்தரகர்கள் வந்தால் அது லாபம் சம்பாதிச்சிடுறாங்க. விவசாயிகள் வந்து டைரெக்டாக வந்து போக மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து வேதனையாக இருக்காங்கன்னே சொல்லலாம். அதனால் நம்ம வந்து இந்த கரும்பு போடுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரே நிலத்துக்கு போடுற மாதிரி நம்ம சேர்த்து செஞ்சிட்டோம். சரி, அந்த டாபிக் அது பக்கம் விட்டுடலாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு தாங்க. கிணறை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லைங்க. ஒவ்வொரு விவசாயி மனசில் இருக்கிற வேதனையும் வலியையும் இந்த கிணறு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? அவங்களுடைய உழைப்பை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிணறு வெட்டி தாங்க வெட்டி தாங்க நம்ம விவசாயம் செய்கிறோம். அந்த மாதிரி வெட்டி சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் காசில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த கிணறெல்லாம் வெட்டுறது வந்து பார்த்திங்கன்னா யாருன்னு பார்க்குறீங்களா? எங்கள் அப்பா தாங்க. அதே மாதிரி தாங்க எங்கள் அப்பா மட்டும் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் கிணறு வச்சுருக்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்கள். போரெல்லாம் கிடையாதுங்க, போர் வச்சுருக்குன்னு சொல்லலை நான், அவங்களுக்கும் வலி இருக்கும். பட் ஆனால் இந்த கிணறு வச்சு நம்ம விவசாயம் பண்ணுறவங்க வந்து இப்போ வந்து வில்லேஜில் ரொம்பவே கம்மின்னே சொல்லலாம். அங்கங்கே வந்து மூடப்பட்டிருச்சுன்னே சொல்லலாம் கிணறு. பட் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு வெட்டி வெட்டின கிணறு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட ரொம்ப உழைச்சி தாங்க இதெல்லாம் சேர்த்துனாங்க. என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் போராட்ட பிற போராட்டத்துக்கு பிறகு தாங்க நமக்கு வந்து இந்த கிணறு வந்து நமக்கு தண்ணி வந்துச்சு. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வளர்த்த விவசாயிகளுக்கு வந்து உண்மையாகவே நல்ல பலன்கள் வந்து கிடைக்குதான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லவே இல்லைங்க. லாபம் சொல்ல முடியாதுங்க, லாபத்துலேயும் கொஞ்சம் நஷ்டமாகவும் தான் போயிட்டு இருக்குது விவசாயம். பட் ஒரு சின்ன சின்ன விவசாயிகள் வந்து மனசு தளர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக விவசாயம் வந்து நாட்டில் வளருமான்னு சொல்ல முடியாது. பட் அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சு கொண்டு நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு விவசாயிகள் வந்து ரொம்ப பாடுபடுறாங்கன்னே சொல்லலாம்.
உழைப்புன்னு இருந்தால் உயர்வுன்னு ஒன்று நிச்சயமாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம விவசாயிகள் எல்லாம் முன்னேறுவோம். பட் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முயற்சி வந்து நம்ம கைவிடக்கூடாது. ப்ளஸ் நம்ம முன்னேற்றத்துக்கான வழியை வந்து நம்ம தேடிக்கொண்டே இருக்கணும்னு சொல்லலாம். இப்போ விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டான டைமிங்கில் கரெக்டான ஸ்டேஜில் போடணுங்க. தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா சில பேர் போட்டுகிட்டே இருப்பாங்க. பட் அவங்களுக்கு வந்து தோல்வி தாங்க மிஞ்சும். பட் அந்த மாதிரி டெய்லி நம்ம ரெகுலராக போடாமல் கரெக்டான ஸ்டேஜுக்கு கரெக்டான டைமிங்கில் போடணுங்க. அதுதான் முக்கியம் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் நம்ம லாபத்தை வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா நம்ம நஷ்டப்பட்டு மேலும் நம்ம விவசாயத்தை வந்து வெறுக்க தான் கொடுங்க. அதனால் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை வருது, எந்தெந்த டைமிங்கில் ரேட் ஏறுதுன்றது யோசிச்சு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்களும் முய விவசாயத்தில் வந்து வெற்றி அடைவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகளெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா யோசித்து செயல்படுங்க. அப்போ தான் நம்ம விவசாயத்தில் வந்து வெற்றி அடைஞ்சு நாமளும் அடுத்தவங்க மாதிரி முன்னேற முடியுங்க. விவசாய மக்கள் வந்து வாழட்டும், வாழ்க்கை வந்து வெற்றி படி பெறட்டும் அப்படின்றத முடிச்சுக்கிறேன்.